கொஞ்ச நேரத்தில் போகணுமா சரி வாங்க வாங்க ஆம்புல சுப்பை கோண்டுவாங்க சைக்காலஜியில் சுப்பை கோண்ட என்னென்னா எல்லாம் ஆம்பளைக்கு இந்த சுப்பை கோ செக்ஷன் இருக்கு இப்போ நீங்கள் ஆம்புல ஊட தூக்குறான்னு வைங்க மனைவி வந்து இப்படியா இப்படி தூக்கி இப்படியா தூக்குறது அதனால நானே தூப்பினேன் சும்மா வச்சுட்டு போங்க அப்படி சொன்னா சைக்காலஜி சொல்லுது அவன் சுப்பை கூட கை வச்சு அவன் எதையும் தாங்குவான் அவன்ட ஆண் கை வைக்க கூடாது உங்களுக்கு ஒண்ணுமே செய்யலாது இவர் போறாரு வெஹிக்கல்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக இருக்கிறாங்க வானம் பெச் வைஃப் கால் அடிச்சு என்ன சொல்லணும் நிமிஷம் நீங்கள் நீங்கள் வந்துடுவீங்க நீங்கள் எப்படி டைப் பண்ண தெரியாதா அலாம் தான் நீங்கள் வருவீங்க ஏதோ பெச்சை போட்டு வாங்க அலாம் எல்லா நாட்டு நேரத்துக்கு நாங்கள் போவோம் இப்போ ஆம்பளை ஈகோல கை வைக்கல எவ்வளோ பேர் ரோட்டில் ஓடுறாங்க நீங்கள் போனால் மட்டும்தான் பெச்சு வரும் இப்படி தானே ஓட்டுறது எங்கேயோ ஒரு மூலையில் போட்டிருப்பீங்க போகலான்னு சொன்னால் அவன் ஈகோல கையை வச்சுட்டாங்க ஈகோல கையை வச்சா மெல்ல மெல்ல பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா அவனுடைய ஈகோ இதாகிற நேரம் எனக்கு வாழை ஏதாதுன்னு இது ஆம்பளை பக்கம் நான் இந்த சைக்காலஜி பேச விரும்பவும் இல்லை அது அதுக்குரிய நேரமும் இல்லை நான் ஜஸ்ட் எடுத்துக்காட்டத உங்களுக்கு சொல்கிறேன் ஒவ்வொரு இது என்ன இஸ்லாம் பேசுனா இது பேச வேண்டிய தேவையில்லை இஸ்லாத்தில் எல்லாமே இருக்குது அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆண்டு அந்த செக்ஷனில் மட்டும் கை வைக்கக்கூடாது ஒரு பிணையும் அவனை எவ்வளவுக்கு ஆம்பளை ஆக்குறமோ அவ்வளவுக்கு அவர் ராணி அவர் ராஜா நீங்க ராஜா மாதிரி பார்க்கப்பட்டால் والله ஒரு ஆம்பளை ஓஞ்சி கஷ்டப்பட்டு ராணியே வைப்போம் மனைவி அது சைக்காலஜி அது சாதாரண விஷயம் நீங்க गिव एक्सपेक्ट டேக் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா அதனால இப்ப மாப்புல first first குடும்ப ஆரம்பம் অটোமேட்டிக்கலா எப்படி வச்சிருக்கானே இல்ல இரத்த

இப்படி ஆதிக்கம் செலுத்த ஏல மாப்பிள்ள கட்டுப்படுவான் கொஞ்சம் பயப்படுவான் மனசு நினைப்பான் போக போக அவன் இஸ்லாம் இருக்காது அவன் கையை நீட்ட ஆரம்பிப்பான் பிரச்சனை அது பெரிய விபு கூட்டுக்குள்ளா புரியும் பொம்பளைக்கு இப்படி பேச சொல்லி கொடுத்ததுயா இப்ப நீங்க தீர்மானிங்க பெரியவர்களே உங்க வீட்டுல நீங்க டிவியை போட்டு கொடுத்து செஞ்ச நஞ்ச உங்க பிள்ளைக்கு ஒல்லாகி நஞ்சை ஏத்துறீங்க உங்க பிள்ளைக்கு நஞ்ச ஏத்துறீங்க அருவறுப்பான அசிங்கமான ஆபாசமான சைத்தானிங்க இந்த ஷைத்தானியத்தை முஸ்லீம்கள் அரங்கேற்க கூடாது இந்த நஞ்ச ஏத்தி ரெண்டு திருமணத்தை முடிச்சு வச்சா அவர்கள் எப்படி குடும்பம் வளர்த்துவாங்க இவ்வளவு அன்பா பாசமா அரவணைத்து இவ்வளவு வளர்த்து உங்க குழந்தைய கொண்டு போய் நீஞ்செக் பண்ணிட்டீங்கடா இப்போ நீங்க அழுகிறீங்க இப்போ நீங்க அழுகிறீங்க குடும்பம் வாழ இல்லையே இவ்வளவு எல்லாம் பெருசா திருமணம் எடுத்தமே இப்படி எல்லாம் செஞ்சமே இப்படி எல்லாம் அவங்க வாடுறதுக்குரிய கல்வ நீங்க செஞ்சு கொடுக்க அவங்க வாட வீட்டுக்கு வர்றாங்க ஆயிஷா நாய் பாத்தி மாறதுன்னு கொஞ்சம் ஒவ்வொரு புள்ளையும் ஒவ்வொரு மாதிரி எனக்கு உள்ள பிள்ளைகள்ல ஒவ்வொரு புள்ளையும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்கு உள்ள பிள்ளை எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் அந்த பிள்ளை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு இப்படி பாத்திமா ஆறாவது எல்லாம் கொஞ்சம் கோவப்படுவாங்க ரசூலாக்கா தெரியும் வந்து கேட்கறாங்க பாத்திமா எங்க அழியன்னு கேட்கறாங்க ரசூலாக்கா தெரியும் கொஞ்சம் சில நேரம் கொஞ்சம் கரெக்ட் முன்னா வந்திருக்குமே கோவப்பட்டு போயிட்டாரு எங்க போனார் பாருக்கா போமாட்டாரு எங்க போவாரு கோவப்பட்டால் அவர் முஸ்லீம் அவர் பள்ளிக்கு தான் போவார் வேற எங்கேயும் போக மாட்டார் பள்ளியில போனா மண்ணில் நல்ல தூக்கம் அதே பின் அபித்தாரு பாத்திமலோட கோவப்பட்டுட்டா மாமா ரசோல என்ன போறாங்க போய் அபு துரா மண்ணின் தந்தையே எப்படி பேசுறாங்க பாருங்க அலியன்னு பேசல இந்த ஜோக் அடிக்கிற மாதிரி அபு துரா என்னப்பா மண்ணெல்லாம் மண்ணின் தந்தையே எழுந்துங்க வீட்டுக்கு போங்க என் மகள் அப்படித்தானே அவ ஷேப் பண்றாங்க சுபகாலங்களா பாத்திமார் வந்து எனக்கு ஒரு பாடத்தை படிச்சு கொடுத்து ரசூல்லா அடிக்க ஒரு மாதிரி பாத்திமார் ஒரு நாள் வந்துட்டாங்க வீட்டுக்கு ரசூல்லா இருக்கிறாங்களா இல்ல ஆயிஷா சொன்னாங்க இல்ல பாப்பா வந்தா கொஞ்சம் வர சொல்லுங்களேன் போயிட்டாங்க பாத்திமார் வர்ணிக்கிறாங்க அதை என்னுடைய பாப்பா வர்ற நேரம் வீட்டுக்கு அல்லாவுடைய தூதர் வீட்டுக்கு வந்தேன் கூதல் நாள் ரசூல்லா வீட்டுக்கு வர்றாங்க ஆயிஷா நேசன் மகள் வந்தாங்க நான் போறேன்ட்டாங்க பாத்திமா ரசூல்லா வர்றாங்க ஆயிஷ் பாத்திமார் வந்து அந்த அதிச விவரிக்கிறாங்க பாத்து போறது ரசூல்லா வந்தாங்க நானும் என் கணவரும் என்ன சொல்றது பாயில அந்த மாதிரி அந்த என்ன சொல்லுவோம் அதுக்கு இருக்கிறது விரிப்புல விரிப்புல அமர்ந்திருக்கிறோம் அமர்ந்திருந்தா ரசூலா வந்து நடுவில உட்கார்ந்தாரு ஏன்னா அழிறதானுக்கு ரசூலா யாரு நான் வீட்டுல வளர்ந்த புல்ல அவரு அப்ப அவர் ரசூலா எப்படி உட்கார்ந்தாங்க என்னுடைய தகப்பனின் காலின் கூதல் எனக்கு தெரிகிறது

என்ன பிரச்சனை ஒன்னு இல்லை யார் அசோலா எனக்கு வேலை செய்ய கஷ்டம் எனக்கு யாராவது ஒரு வேலைக்காரர் வேணும் ஒரு அடிமையை தந்துருங்களேன் அதைத்தான் தான் கேட்க வந்தோம் வசூலா மகள் சொல்ற இன்னைக்கு குடும்ப சென்னை ஒன்னும் இல்லை ஹெல்ப் தான் கேட்க வந்தாங்க என்ன சொன்னாங்க அதெல்லாம் ஒண்ணு வேண்டியது இல்லை சுபானல்லாம் முப்பத்தி மூணு தடவை அலமதுல்லா முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க அல்லஹாப்பூர் சொல்லுங்க அதெல்லாம் சரியா போயிடும் வசூலா மகள் சொல்றாங்க வல்லதி நவ் சிபிஐ எவன் கருத்து ஆன்மா இருக்கு அவன் உண்மையாக எனக்கு நான் அதை சொன்னேன் எனக்கு தேவையப்படலைட்டான் தேவையில கல்புக்கு ரிலாக்ஸ் தனியாக பேச வேண்டியது நான் என்ன சொல்ல வாரேன்டா அல்லாஹுடைய நல்லடியார்களே இதுதான் இஸ்லாம் குடும்பத்தை சேர்க்கிற இப்ப உங்க முழுக்க எங்க கட்டுப்பாட்ல இல்லையே நான் இன்னைக்கு பயானுக்கு போகிறேன் டெல் தோட்டைக்கு ட்ரெயினில் அப்ப நான் சீட்ல இருக்கிற முன்னாடி ஒரு ஃபேமிலியை நினைக்கிறேன் அல்லா பாதுகாப்பா ஏன் செய்யல அவர்களுக்கு எல்லாம் இதாயத்தை கொடுக்கணும் முஸ்லீம் ஃபேமிலி நினைக்கிறேன் ட்ரெயின் அமைதியாக போகும் சரி இப்படி முன்னுக்கு முன்னுக்கு சீட் இருக்கு நான் இப்படி இப்படி இருக்கிறேன் நான் பின்னுக்கு சீட்ல அதாவது எனக்கு முன்னுக்கு சீட் வந்து இப்படி முன்னுக்கு முன்னுக்கு நான் அதுக்கெல்லாம் பின்னுக்கு நிக்கிறேன் எனக்கு விளங்குறது அந்த முன்னு கேட்கிற சீட்ல சுற்றுல பாட்டு சத்தம் யாரும் ஒரு யுவதி ஒரு யுவதி முஸ்லீம் யுவதி இப்படி முந்தாணியை போட்டிருக்கிறா பாட்டு கேட்குற சத்தமா போட்டு திருமணம் முடிச்சிருப்பாவது தெரியல அவங்க வாப்பா இப்ப நான் இந்த சீட்ல பின்னுக்கு சீட்ல இருந்தா அவரும் எனக்கு இந்த சைட்ல சீட்ல அவங்க குடும்பத்தோட அப்படி நிக்கிற வாப்பா கைய கட்ட அவ்வளவுதான் பாட்டு நின்றுச்சா அவர் பொறுப்பு மறுமையில் அல்லா நிப்பாட்டி கேட்பான் உங்களுக்கு குடும்பத்தின் ஒரு பதில் சொல்லியா சம்பாரிச்சு கொடுத்த மட்டும் சொல்லல ஆ அவ்வளவுதான் உள்ளவங்க எல்லாம் பாக்குறாங்க பாட்டு சத்தமா கேட்குது அவங்களுக்கு எந்த அருவருக்கும் இல்லை முஸ்லிம் உம்மத் முஸ்லிம் உம்மத் அல்லா அப்படின்னு நல்லா இருக்கு எனக்குள்ள வந்த கவலை வேற ஒன்றும் இல்லை ரசூலுல்லாவுடைய உண்மத்தில் இது நடக்கிற நேரம் ரொம்ப மோசமான அறக்குறையான ட்ரெஸ் அவங்க பாட்டை கேட்கறது அவங்களுக்குள்ள கொள்கை குர்வான் இல்லை ஹதீஷ் இல்லை அவங்க வழிகாட்டுறது யாரு இந்த அயோக்கியர்கள் இந்த சைத்தானியர்கள் இதை பார்க்கிற நேரம் முஸ்லிம் உமத்தில நிலைமை எப்படி இருக்குது இது யாருடைய உண்மத்தல்லா உடைய முஸ்லிம் உமத்துல கண் கூடா பாக்குறோம்

சுபஹா அல்லாஹ எங்க இஸ்லாமிய திருமணம் நடத்துறதுக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் எங்க யுவதிகள் எங்க இவங்களுக்கு உண்மையா போன் போட்டு கருத்துல கெட்டுன்னு சொல்லக்கூடாது கபர்ல போட்டுன்னு சொல்லு ஏடா அவங்க வாழவே மாட்டாங்களே ஏன் வாழ மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா பர்ஸ்ட் கண்டிஷன் உடைஞ்சிருச்சு அரைச்சாலும் போவாமோனு அழகி